இஸ்லாமிய தீவிரவாத குழுக்கள் அனுரகுமார அரசாங்கத்துக்கு ஆதரவளிப்பதாக கலகொட அத்தே ஞானசார தேரர் குற்றச்சாட்டு.
මම බරපතල හෙළිදරව්වක් කළා ලංකාවේ ක්‍රියාත්මක වන ඉස්ලාමීය අන්තවාදී සංවිධාන කල්ලි 20ක පමණ. ඒ අන්තවාදී මරාගෙන මැරෙන අයිඩියොලොජි එකේ නැත්නම් ඒ මතවාදයේ ඉන්න කල්ලි ඔක්කොම ඔබතුමාලගේ ආණ්ඩුවට සහයෝගය දෙනවා, කරුණාකර ඔබතුමාලා හදන්න යන වැඩපිළිවෙලට සහයෝගය දෙනවා, පරිස්සම් වෙන්න කියලා ඉල්ලීමක් කළා.
இலங்கையில் மிகவும் ஆபத்தான பயங்கரவாத குழு இன்னும் அனுரகுமாரவுடன் உள்ளது. அதனை கூறுவதற்கு நாம் பயப்பட வேண்டுமா என பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரர் கூறுகிறார். தற்போதைய அரசாங்கத்தில் பலர் முஸ்லிம் தீவிரவாதத்தை வளர்ப்பதில் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை செய்துள்ளதாக கூறிய அவர், இலங்கையில் செயற்படும் பல இஸ்லாமிய தீவிரவாத குழுக்கள் தற்போதைய அரசாங்கத்துக்கு ஆதரவளிப்பதாகவும் குற்றம் சாட்டுகிறார். பொதுபல சேனா அமைப்பு யாரையாவது ஒப்பந்தம் செய்திருந்தால் அதை நிரூபிக்க அரசாங்கத்துக்கு சவால் விடுவோம் என்றும் அவர் கூறினார். சிறையிலிருந்து பிணையில் விடுவிக்கப்பட்ட பின்னர் ஊடகவியலாளர் சந்திப்பில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். ஈஸ்டர் ஞாயிற்றுக்கிழமை நாட்டின் மீது தாக்கல் நடத்தப்படும் என்று பேராயர் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை முன்பே தெரிவித்திருந்தார். ஆனால் அந்த எச்சரிக்கை புறக்கணிக்கப்பட்டதாக ஞானசார தேரர் கூறினார். ஈஸ்டர் தாக்குதலுக்கு முன்பே பேராயர் தன்னை சந்தித்து நீண்ட விவாதங்களை நடத்தியதாகவும் சாத்தியமான அச்சுறுத்தல்கள் குறித்து எச்சரித்ததாகவும், ஆனால் அந்த எச்சரிக்கை புறக்கணிக்கப்பட்டதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். தாக்குதலுக்கு முன்பே நாங்கள் கார்டினலை சந்தித்து அவருடன் விரிவான கலந்துரையாடல்களை நடத்தினோம். சாத்தியமான அச்சுறுத்தல் குறித்து அவருக்கு எச்சரித்தோம். ஆனால் அவர் எங்கள் எச்சரிக்கைகளை புறக்கணித்து விட்டார். பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் என்ற வகையில் தாக்குதல் குறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு தெரிவிக்க எங்களுக்கு அதிகாரம் இருந்தது. ஆனால் நாட்டின் பாதுகாப்பு படைகளை கட்டுப்படுத்த எங்களுக்கு அதிகாரம் இல்லை. உளவுத்துறை நிறுவனங்களால் கூட அணுக முடியாத பல ரகசிய தகவல்களை நாங்கள் பெற்றுள்ளோம். இந்த தாக்குதல் குறித்து 2014ஆம் ஆண்டு முதல் நான் எச்சரித்து வருகின்றேன். அந்த நேரத்தில் நான் சம்பந்தப்பட்ட அரசாங்க தலைவர்களுக்கு 17 கடிதங்களை அனுப்பினேன். நாட்டில் வேறு பல தீவிரவாத குழுக்கள் தோன்றுவது குறித்தும் நான் கவலை தெரிவித்தேன். கோத்தாபய ராஜபக்ஷ அரசாங்கத்தின் கீழ் நிறுவப்பட்ட ஒரே நாடு ஒரே சட்டம் என்ற ஜனாதிபதி செயலணி மூலம் தொடர்ச்சியான மத தீவிரவாத குழுக்கள் பற்றிய விரிவான தகவல்களை நாங்கள் கண்டுபிடித்தோம். அரசாங்கத்தின் எந்த உதவியும் இல்லாமல் இந்த தகவல்கள் அனைத்தையும் நாங்கள் சுயாதீனமாக சேகரித்தோம். நாட்டின் இன ஒற்றுமைப்பாட்டை பாதுகாக்கும் நலன்களுக்காக நாங்கள் அதை செய்தோம். நாங்கள் இறுதியாக அறிக்கையை சமர்ப்பித்தோம். ஆனால் துரதிருஷ்டவசமாக எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும் தெரிவித்துள்ளார்.